ஹாய் வணக்கம், நான் உங்கள் வீட்டு மருத்துவர் சாய் சுப்புலட்சுமி கனகராஜ். நிறைய பேருக்கு நீர் கடுப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது பார்த்திங்கன்னா யூரின் போகிறதுக்கு ட்ரை பண்ணும்போதே அந்த நேரம் ரொம்ப கடுத்துக்கிட்டு வலி தாங்க முடியாமல் உயிர் போகிற அளவுக்கு துடிப்பாங்க. அதுவும் இல்லாமல் யூரின் போயிட்டால் அந்த எரிச்சலும் கடுப்பும் ஒரு நமக்கு தாங்கவே முடியாது. இது எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சரியாக மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்களேன். 10 நிமிஷத்தில் பறந்து போயிடும் அந்த வலியெல்லாம். அதுக்கு பிறகு அது வரவும் வராது. இது உடல் சூட்டுனால தான் வருது. இந்த சூட்டை குறைக்கிறதுக்கு இந்த பழம் புளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புளியை ஒரு எலுமிச்சை அளவு எடுத்துக்கோங்க. இதை நல்லா தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. மண் தூசி இல்லாமல் வடிகட்டிக்கோங்க. இதில் கொஞ்சம் லெமன் பிழிஞ்சிக்கோங்க. ஈக்குவல் குவான்டிட்டியாக வெல்லம் போட்டுக்கோங்க. இது இனிப்பாக தான் இருக்கணும், புளிப்பாக இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வெல்லம் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் குடித்த ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே கண்டிப்பாக இந்த வலி சரியாகும், மீண்டும் வரவும் வராது. ஆனால் உடல் சூடு இல்லாமல் பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக இதை எல்லாருக்குமே மறக்காமல் சொல்லுங்கள். அதுவும் உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.